கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் என்றும் இருப்பதாக.
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு
நன்றி.
மலாக்கி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மிக அழகாக சொல்லும். மலாக்கி மூன்று ஒன்று வாசிக்க கேட்போமா?
ஆமென். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமென்.
ஆமேன், ஆமேன். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார். ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர்.
ஆமென்.
ஆண்டவரே, நீரே என்னை ஆய்ந்திருக்கிறீர், நீரே என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவை. என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் அழிவு எழுவதும் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஆனால் மலாக்கி மூன்று இரண்டு சொல்லுகிறது, அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் வரும் நாளை
தாங்கக்கூடியவர் யார்?
தாங்கக்கூடியவர் யார்?
அவர் வரும் நாளை தாங்கக்கூடிய, அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்?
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 அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளியின்
சலவை தொழிலாளி
சலவை தொழிலாளியின் போலும் இருப்பார்.
சவர்க்கார ஆமென். எப்படி
ஆமென்.
ஆமென்.
ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன், அவருடைய வருகை அவர் எப்படி இருப்பாரே?
ஆமென்.
அவர் வரும் நாளை அறிந்தவர் யார்? அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் எப்படி இருப்பார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தை போலும். வெள்ள வெளியே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சவலை சலவை தொழிலாளியின் சவர்க்காரம் அப்படி இருப்பார். அவ்வளவு வெண்மையை, தூய்மை, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மேலும் அவர் எப்படி இருக்கிறார்? புடமிடுபவர் போலும்.
வெள்ளியை தூய்மைப்படுத்துவர் போலும் இருப்பார்.
வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார்.
யாராவது ஒருவர் வாசிக்கணும். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். நாலாம் வசனம் சொல்லுகிறது, அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய
கணக்கை கொண்டு வருவார்கள்.
அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கையை கொண்டு வருவார்கள்.
காணிக்கை கொண்டு வருவார்கள்.
காணிக்கை. விழிப்பாயிருங்கள், கவனமாயிருங்கள். அவர் வரும் நாளும் வேளை யாருக்கும் தெரியாது. பார்வையாளர்களாக இல்லாமல் பங்கேற்பாளர்களாக இருக்க விரும்புகிறார். அது கடவுளின் செயல். இன்னைக்கு காலையில் இறையிறக்கத்தின் செய்தி மிக அழகாக, எல்லாரும் தோட்டத்தில் இருக்கிற எல்லா மலர்களும் தோட்டக்காரனுக்கு ஒரே மாதிரி தான். சொந்தக்காரன் எல்லா மலர்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்கிறார், பாரபட்சம் பார்க்காதவர். ஒவ்வொரு எல்லா மலர்களும் தோட்டக்காரனுக்கு ஒரே மலர்கள் தான். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். நம்ம ஆண்டவர் சமூகத்தில் வர்றதுக்கு கணக்கு பார்க்கக்கூடாது. கணக்கு பார்க்குறோம். காணிக்கையை கொண்டு வருங்கள் அதிகாலை அவருக்காக, அவருடைய சமூகத்தில் ஒரு இருப்பதற்காக. பசாசு சோதனைகளை கொண்டு வருவான், மாற்று சிந்தனைகளை கொண்டு வருவான். ஏமாந்து போகாதே. அவர் வரும் நாளை தாங்க முடியாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை என்பதை மலாக்கி புஸ்தகம் மிக அழகாக சொல்லுகிறது. அதனால தான் மலாக்கி இரண்டு பதினேழு சொல்லுகிறது, உங்கள் பேச்சுகளினால்
ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள்.
உங்
எவ்வகையில் அவரை நாங்கள் சோர்வடைய செய்தோம் என்று வினவுகிறீர்கள்.
ஆமே
தீட்சை. ஆமென்.
உங்கள் பேச்சுகளினால் ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள். இன்றைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆவியானவர் எவ்வளோ அழகாக பேசுகிறார். உங்கள் பேச்சுகளினால் ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள். எவ்வகையில் அவரை நாங்கள் சோர்வடைய செய்தோம் என்று கேள்வி கேட்கிறோம்.
தீச்செயல் புரிவோர் அனைவரும் ஆண்டவர் கண்ணோக்கில் நல்லவரே, அவரும் அவர்கள் மட்டில் பூரிப்படைகிறார் என்று சொல்லுகின்றீர்கள், அல்லது நீதியின் கடவுள் எங்கே என்று கேட்கின்றீர்கள். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார்.
ஆமென்.
ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. மலாக்கி மூன்று ஆறு மிக அழகாக சொல்லும். மகாலாக்கி ஆ
ஆமென். யாக்கோபே, ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால்தான் நீங்கள் இன்னும் அழியாதிருக்கிறீர்கள்.
ஆமென்.
ஆமென்.
யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால்தான் இன்னும் நீங்கள் அழியாதிருக்கிறீர்கள். நம்மெல்லாம் இன்னும் காப்பாற்றப்பட்டு பற்று கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் இரக்கத்தின் தேவன் நம்மளை கரம் பிடித்து எழுப்பி தட்டி எழுப்பி கொண்டு வர்றார். ஒரு நாள் ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய நாள். ஆறு நாட்கள் உலகத்தை எல்லாம் படைச்சிட்டு ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலை பொழுது நமக்கு ஏழாம் நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை. காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள். மகதலா மரியாள் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடப்போவார். அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை, என் ஆண்டவரை எங்கே வைத்து விட்டு, ஐயோ யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே. வானதூதர் சொல்றார், என்னம்மா தேடுறீங்க, அவர் போயிட்டாருமா, வழியில் நிற்கிறார் தோட்டக்காரனை போல. மகதல மரியாளுக்கு தெரியல, தோட்டக்காரன் மாதிரி நினச்சிட்டு என் ஆண்டவரே எங்கே இருக்கிறாரு தெரியல, எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களா என்று வினவுகிறாள். இயேசு அவளுக்கு முதல் முதலாக தரிசனம் தருகிறாள். என் ஆண்டவரை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க சொல்லுங்க.
அவ அப்படியே திரும்பும் பொழுது மரியா என்ற அவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும் பொழுது இயேசுவின் குரலை கேட்டார். இயேசுவின் குரலை கேட்டு அற்புதமான அந்த பெண்மணிக்கு ஆண்டவர் அதிகாலையில் காட்சி கொடுக்கிறார். உயிர்த்த இயேசு, உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார், என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். ஒருபோதும் இனி நான் சந்தேகப்பட மாட்டேன் ஆண்டவரே, நீர் அதிகாலையில் என்னை தேடுகிறீர், என்னை தேடுகிறீர். ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய்? அதிகாலையில் கருக்களில் எழுந்து வினவுகிறாய், என் மகனே, என் மகளே, நீ எங்கே இருக்கிறாய்? உறவாட வருகிற தேவன் ஒவ்வொரு நாள். அதனால தான் யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால் தான் நீங்கள் இன்னும் அழியாதிருக்க. இன்னைக்கு இன்னைக்கும் நம்ம அழியாமல் இருக்கிறோம்னு சொன்னால் அவர் மாறாத தேவன்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
இன்னைக்கு நம்மெல்லாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அவருடைய கரங்களில் இருக்கிறோம் என்று சொன்னால் அவர் மாறாத தேவன்.
ஆமென்.
ஆமான் பார்ந்தவர்களே, அதனால தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பதில் சங்கீதக்காரன் தாவீது மிக அழகாக சொல்லுகிறார் இருபத்தொன்றாம் வசனத்திலே, ஆண்டவரே,
ஆமென். ஆண்டவரே, உம்மை வெறுப்போரை நானும் வெறுக்காதிருப்பேனா? உம்மை எதிர்க்க எழுவோரை நானும் வெறுக்கின்றேன் அன்றோ?
ஆமேன்
ஆண்டவரே, உம்மை வெறுப்போரை நானும் வெறுக்காதிருப்பேனோ? உம்மை எதிர்க்க எழுவோரை நானும் வெறுக்கின்றேன் அன்றோ? ஆமென்.
ஆமேன். தாவீது சொல்றார், உம்மை வெறுப்போரை, ஆண்டவரை வெறுப்போரை நானும் வெறுக்கிறேன், அவரை எதிர்க்க எழுவோரை நானும் வெறுக்கிறேன். இருபத்தி ரெண்டாம் வசனம், நான் அவர்களை அடியோடு வெறுக்கிறேன்,
அடியோடு வெறுக்கின்றேன்.
அவர்கள் எனக்கும் எதிரிகளானார்.
எதிரிகள் ஆனார்கள்.
ஏன்? ஆண்டவரை வெறுப்போர். அதனால தான் இங்கே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இறைவா
நீர் என் உள்ளத்தை ஆய்ந்த
நீர் என் உள்ளத்தை
என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பார்.
சோதித்து பாரும்.
நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து பறியும் ஆண்டவரே, என் உள்ளத்தில் என்ன சிந்தனை இருந்துச்சு, நான் என்ன சிலையில் இருந்து எல்லாத்தையும் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கிறேன்.
நீ அனைத்தையும் அறிகின்றவர். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்தறிந்திருக்கிறீர். இருள் கூட உமக்கு இருட்டாய் இல்லை. இரவும் பகலை போல் இருக்கிறது, ஒளியாய் இருக்கிறது. இருளும் உமக்கு ஒளி போல் இருக்கும். என் உள்ளுறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே.
ஆமென்.
ஆமென்.
என் எலும்பு உமக்கு மறைவானது அன்று. மறைவான முறையில் நான் உருவானதையும் பூவுலகில் ஆழ்பகுதியில் நான் உருப்பெற்றதையும் நீர் அறிந்திருந்தீர்.
ஆமென்.
என் உள்ளுறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே.
ஆமென்.
இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம். அவற்றின் எண்ணிக்கை எத்துணை பெரியது. அவற்றை கணக்கிட நான் முற்பட்டால் அவை கடல் மணலிலும் மிகுதியாய் உள்ளன. அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நீர் உள்ளளவும் நான் வாழ வேண்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து பாரும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும். ஒப்பு கொடுக்க உம்மை வருத்த வழி நான் செல்கின்றேனா என்று பாரும். என்று உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே என்று சொல்லி. அதனால தான் மலாக்கி நான்காம் அதிகாரத்தில் மிக அழகாக சொல்லும். பதிமூன்றாம் வசனம் வாசிக்க கேட்போம். மலாக்கி மூன்று பதிமூன்று.
ஆமென்.
ஆமென்.
எனக்கு எதிராக நீங்கள் கடுஞ்சொற்களை உதிர்த்து வந்தீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் உமக்கு எதிராக என்ன பேசினோம் என்று கேட்கிறீர்கள்.
ஆமென்.
ஆமென்.
எனக்கு எதிராக நீங்கள் கடும் சொற்களை உதிர்த்து வந்தீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் உமக்கு எதிராக நாங்கள் என்ன பேசினோம் என்று கேட்கிறீர்கள். அடுத்து நம்ம என்ன கேட்கிறோம்னா, பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். வேறு ஒருவர்.
ஆமென். கடவுளுக்கு ஊழியம் செய்வது வீண். அவரது திருமு திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகுவதாலும் படைகளின் ஆண்டவர் திருமுன் மனம் வருந்தி நடந்து கொள்வதாலும் நமக்கு என்ன பயன்?
ஆமென். நம்மளோட கேள்வி, முதல் கேள்வி என்ன கேட்குறோன்னா, கடவுள் அவர் முன்னால் கடும் சொற்களை உதிர்த்து வந்துகிறோம் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் உமக்கு எதிராக என்ன பேசினோம்? புலம்புகிறோம், முறுமுறுக்கிறோம், கடவுளுக்கு ஊழியம் செய்வது வீண் என்று நினைக்கிறோம். அவருடைய திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகுவதாலும் வார்த்தைகளை கடைபிடிப்பதாலும் ஆண்டவர் திருமுன் மனம் வருந்தி நடந்து கொள்வதாலும் நமக்கு என்ன பயன் என்று நினைக்கிறோம். எனக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன பயன் என்று நினைக்கிறோம்.
அதனால தான் பதினைஞ்சாம் வசனத்தில் இன்னும் அழகாக சொல்வது, இனிமேல் நாங்கள்
ஆணவக்காரரே பேறு பெற்றோர் என்போம்.
ஆணவக்காரரே.
கொடியோர் தலை தோங்குவது மட்டுமல்ல, கடவுளை அவர்கள் சோதித்து பார்த்ததாலும் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் கூறவில்லையா? ஆமென்.
இனிமேல் நாங்கள் ஆணவக்காரரே பேறு பெற்றோர். ஆணவம், இருமாப்பு, அவங்க தான் நல்லவங்க, அவங்க தான் பேறு பெற்றோர் என்போம். கொடியோர் தலை தோங்குவது மட்டுமல்ல, கடவுளை அவர்கள் சோதித்து பார்த்தாலும் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் கூறவில்லையா? யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராக நான் மாறாதவர், அதனால் தான் நீங்கள் இன்னும் அழியாதிருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்கு எமக்கு நன்றி.
இருக்கிறீர்கள்.
ஆமென்.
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 யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராக நான் மாறாதவர், அதனால் தான் நீங்கள் இன்னும் அழியாதிருக்கிறீர்கள். நம்மெல்லாம் என்ன, ஒவ்வொரு நாள் அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றேன், நான் அமர்வதும் நான் எழுவதும் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. ஆனால் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் மலாக்கி மூன்று பதினாறு சொல்வதைப் போல, ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தோர் ஒருவரோடு ஒருவர் உரையாடி கொண்டனர். ஆண்டவரும்
உன்னிப்பாக கேட்டார்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து
அவரது பெயரை நினைத்து வாழ்வோர்க்கென நினைவு நூல் ஒன்று அவர் திருமுன் எழுதப்பட்டது.
வாழ்வோருக்கென ஆமன் பாதர். இன்று இன்னைக்கு காலையில் உங்களுடைய பேரும் என்னுடைய பேர் எல்லாம் அவருடைய நினைவு நூலில் என்ட்ரி ஆயிடுச்சு. அவருடைய நினைவு நூலில் நம்ம இடம் வாங்கிட்டோம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு,
ஆமென்.
ஆமென்.
அவருடைய சன்னிதானத்தில் வந்துட்டோம், அவருடைய புக்கில் என்ட்ரி போட்டார். எவ்வளோ அழகு, எவ்வளோ அளவு! இது கடவுளின் செயலே. ஆண்டவரும் அதை உன்னிப்பாக கேட்கிறார். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. ஆராய்ந்து அறிகின்றவர் ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால்தான் நீங்கள் இன்னும் அழியாதிருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
நினைவு நூலில் நம்ம பேரெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க.
ரிஜிஸ்டர் ஆகலைன்னா தான் பிரச்சனை. ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அவர் அவர் எழுதிட்டார், அவர் புக்கில் அவர் எழுதிட்டார். அதான் பதினேழாம் வசனம் சொல்றாரு, நான் செயலாற்றும் அந்நாளில் அவர்கள்
எனது தனி பெரும் சொத்தாக இருப்பார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர்.
ஆமென். நான் செயலாற்றும் அந்நாளில் அவர்கள் எனது தனி பெரும் சொத்து. நம்மெல்லாம் அவருடைய தனி பெரும் சொத்து, உரிமை பேறு பெற்றவர்கள், கடவுளுக்கு உகந்த பிள்ளைகள், அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக பேராவலோடு காத்திருக்கின்ற பிள்ளைகள், அவருடைய தனி சொத்து, உரிமை பேறு பெற்றவர்கள். உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் உண்மையோடு நேர்மையோடு இருப்போம். ஒரு செகண்டுடைய மைண்ட் டைவர்ட் ஆயிடுச்சுன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அவர் வெளிப்பாடு கொடுக்கிறார், முதலே கொடுக்கிறார், முதல்லே வசனங்களை கொடுத்துட்றார், முதல்லே ஆய்ந்தறிகிறார். கடந்த இரண்டு நாட்களாக இந்த வசனங்களை ஆண்டவர் ஊடுருவி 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 வாசிக்கும்படி செய்தார், தியானிக்கும்படி செய்தார். அதனால தான் நான் செயலாற்றும் அந்நாளில் அவர்கள் எனது தனி பெரும் சொத்து.
தனி சொத்தாக இருப்பார்கள்.
தனி பெரும் சொத்தாக இருப்பார்கள்.
தந்தை தமக்கு பணிவிடை செய்யும் மகன் மீது கருணை காட்டுவது போல்
கருணை காட்டு நான் அவர்கள் மீது கருணை காட்டுவேன்.
எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், அதற்கு ஈடு என்ன தருவேன் நான், அதற்கு ஈடு என்ன தருவேன் நான். தந்தை தமக்கு பணிவிடை செய்யும் மகன் மீது கருணை காட்டுவது போல நான் அவர்கள் மீது கருணை காட்டுவேன். அதனால தான் யாக்கோபின் பிள்ளைகளே, ஆண்டவராகிய நான் மாறாதவர், அதனால் தான் நீங்கள் இன்னும் அழியார்.
அழியாதிருக்கிறீர்கள்.
ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை பாதுகாக்கின்ற இறைவன்.
ஆமென்.
அப்போது நீங்கள் நேர்மையாளருக்கும் கொடியோருக்கும் கடவுளுக்கு ஊழியம் செய்வோருக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதோருக்கும் உள்ள வேற்றுமையை மீண்டும் கண்டுகொள்வீர்கள். மீண்டும். ஆமாம் பாந்தவர்களே, ஆண்டவருடைய நாள் அண்மையில் இருக்கிறது. அதான் மலாக்கி நாலு ஒன்று சொல்லுகிறது, இதோ சூளையை போல் எரியும் அந்த நாள் வருகிறது.
அது
இதோ சூளையை போல் எரியும் அந்த நாள் வருகிறது. எனவே ஆண்டவர் சமூகத்தில் உண்மையோடு நேர்மையோடும் நடந்து கொள்வோம் அன்பார்ந்தவர்களே.
இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும் என்ற வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாங்க. வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனா என்று பாரும் என்ற வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தும் அப்பா, நான் திசை மாறி போகிறேன் ஆண்டவரே. நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டால் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் கதிரவன் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி சென்றாலும் உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும், பற்றி கொள்ளுங்க ஆண்டவர். நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? ஆண்டவரே, இந்த காலை பொழுதிற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற வர முடியாத, கேட்டுக்கொண்டிருக்கின்ற, கேட்க முடியாத அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இறுதி வரை இணைந்திருப்போரே, இதோ இறுதி வரை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. யோவான் பதினொன்று இருபத்தைந்து சொல்வதைப் போல இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
யோவான் பதினொன்று இருபத்தாறு சொல்வதைப் போல, உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார்.
ஆமென்.
உயிரோடு இருக்கும் பொழுது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா?
மார்த்தாவுடைய ஜெபம். இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் கூட என் சகோதரன் இருந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்கிறார் மார்த்தா அவரிடம். இறுதி நாள் உயிர்த்தெழும் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் மரியாளோ யோவான் பதினொன்று முப்பத்தி ரெண்டில் சொல்வதைப் போல இயேசு இருந்த இடத்திற்கு மரியா வந்து அவரை கண்டதும் அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்றார்.
ஆமென்.
மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளங்குமுறி கலங்கி அழுதார். இயேசு கண் கலங்கி அழுதார். அவனை எங்கே வைத்தீர்கள்? ஆண்டவரே, வந்து பாரும், வந்து பாரும், வந்து பாரும், வந்து பாருங்கள் ஆண்டவரே, வந்து பாரும். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். இயேசு மீண்டும் உள்ளம் குமுறியவராய் கல்லறைக்கு அருகில் சென்றார். கல்லை அகற்றி விடுங்கள் என்று சொன்னவர். ஆனால் இறந்து போனவரின் சகோதரியான மார்த்தா அவரிடம், ஆண்டவரே, நான்கு நாள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே என்றார். இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார்.
ஆமென். அல்லேலூயா.
கல்லை அகற்றினார்கள். இயேசு அண்ணாந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காய் உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். எனினும் நீரே என்னை அனுப்பினீர் என்று சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பு பொருட்டே இப்படி சொன்னேன் என்று இயேசுவுடைய ஜெபம், உன்னதமான ஜெபம், தாழ்ச்சியுள்ள ஜெபம். இதோ மலாக்கி மூன்றில் வாசித்தோம். இதோ ஒரு தூதரை அனுப்புகிறேன், அவர் உனக்கு முன்பு சென்று பாதைகளை செம்மைப்படுத்துவார். அவர் வரும் நாளை குறித்து விழிப்பாய் இருப்போம். ஆண்டவர் தருகின்ற வார்த்தை வசனங்களை தியானிக்கிறோம். வீணாய் போய் விடாமல் ஆண்டவருக்காக நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.